வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று தென்மேற்கு பருவமழைக்கு முந்தைய தென்மேற்கு சாரல், அதாவது கன்னியாகுமரியில் தொடங்கிவிட்டது. அதாவது அது தென்மேற்கு பருவமழையோட தொடக்கம்தான். ஆனால் முழுமையாக கேரளாவில் தொடங்கினால்தான் தென்மேற்கு பருவமழை என்று பெயர் வைக்கப்படும். தென்மேற்கு பருவக்காற்று தொடங்கிவிட்டது. அதற்கான முழுமையான தீவிர பருவ காற்று மழை இவையெல்லாம் இன்றைக்கு நாளைக்கு உறுதியாக நாளைக்குள் தொடங்கிவிடும். நேற்றைக்கு இந்த சாரல் தொடங்கியிருக்கிற நிலையில் கோழி போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, மேலும் கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் இங்கெல்லாம் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிடை, கன்னியாகுமரி மாவட்டம் களியல், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், கன்னியாகுமரி மாவட்டம் ஆனைக்கிடங்கு, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, பாலமோர், நெய்யூர், அடையாமடை, சுருளக்கோடு, இரணியல், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ இங்கெல்லாம் மழை. இந்த மழை பெய்த இடமெல்லாம் பாருங்கள், எல்லாமே தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடம். இது தொடக்கம், சும்மா ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் தொடங்கியிருக்கு. ரைட், இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதிர்பார்த்த வங்கக்கடல் காற்று சுழற்சியும் தொடங்கிவிட்டது. இதனால் கிழக்கு காற்று, அதாவது மேற்கு திசையிலிருந்து, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று கணவாய் பகுதிகள் வழியாக தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலின் அந்தமான் பகுதிக்கு போக போகுது. இதனால் கிழக்கு திசை காற்றும் கொஞ்சம் எதிர்ப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை இங்கே ஏற்படுத்தும். அதாவது இடி மழைப்பொழிவை வெப்பச்சலனம் காரணமாக ஏற்படுத்தும். இன்றைக்கு நாம் ஏற்கனவே இருபத்தி மூன்றாம் தேதி மழை எதிர்பார்த்திருந்தோம். இன்னும் தொடங்கலை. இந்த மதிய நேரத்தில் இன்னும் தொடங்கலை. இந்த மதியத்துக்கு பிறகு மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா உட்பட ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. ஆங்காங்கே ஆங்காங்கே தான் இருக்கும். மாவட்டத்துக்கு ஒரு இடங்க தான் இருக்கும். மாவட்டத்துக்கு ஓரிரு இடம் தான் இருக்கும். இப்போ டெல்டாவே ஒட்டுமொத்தத்துக்கே ஒரு இடத்துலையே போயிடலாம். ஒரு இடத்துல பெய்து விட்டு கூட போய் விடலாம். அது எல்லாமே மாலைக்கு மேல் டெல்டாவில் முன்னிரவில் வாய்ப்பு இருக்குது. நள்ளிரவுக்கு பிறகு இல்லை, முன்னிரவு வரைக்கும்.
ஆகவே இந்த மழை இன்றைக்கும் எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு இன்றைய மழையில் பாதியாக எதிர்பார்க்கலாம். சரி, இது ஒரு பேரளவு மழை தான், இது வெப்பச்சலன மழை. ஏனென்றால் இதை வந்து அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை. அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள், உலர்த்தி கொண்டிருப்பவர்கள், இது இந்த வரக்கூடிய மாலை இரவு மழை ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை, ஒரு சில இடங்களில் தான் ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும், ஒரு சில இடங்களில் மழை பொழியும். இந்த மழைப்பொழிவு ஒரு முன்னெச்சரிக்கைக்காக தான். இது வந்து மழை பாதிப்பெல்லாம் கிடையாது, அறுவடை தானியங்களை நனைந்து விடாமல் இருப்பதற்காக. ஓகே, தென்மேற்கு பருவமழை நாளைக்குள் தொடங்க இருக்கிறது. இன்றைக்கே கிட்டத்தட்ட தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அறிவிப்பு நல்ல ஒரு ஃபோர்ஸ் இருந்தால்தான் ஒரு குறிப்பிட்ட அளவு மழைப்பொழிவு பொழிந்து ஒட்டுமொத்த கேரளாவில் தொடங்கிய பொழுது தான் அந்த முறையாக அறிவிக்கும். இது ஒட்டுமொத்த கேரளா இல்லை, ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள்லேயே அட்டிய டைமில் தொடங்கிடும். அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை அட்டிய டைமில் தொடங்கும். தமிழ்நாட்டிலையும் தொடங்கிடும் இது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழையே கேரளா அப்படியே கர்நாடகான்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறிவிப்பாங்க. ஏன்னா காற்று வந்து ஒரே சிஸ்டத்தால் தான் இந்த காற்று நுழைய போகுது. மகாராஷ்டிரா கடலோரம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு தாழ்வு பகுதியாக உருவானிச்சு. இன்றைக்கு காலையில் வெல் மார்க் லோ ப்ரெஷராக உருவாகிட்டு இதுக்கு மேலே டிப்ரெஷன் மட்டும்தான் தீவிரமடையும். டிப்ரெஷனுக்கு மேலே தீவிரமடைய வாய்ப்பு இல்லை, புயலாக மாற வாய்ப்பில்லை. கடற்கரை ஓரமாகவே இருக்கும். இதனால் புயலாக மாறினாலும் டக்குன்னு செயலிழந்துடும். பெயர் பெற்று உடனே அது செயலிழந்து போயிடும். அதனால் அரபிக்கடலிலே க மகாராஷ்டிரா கரையோரமாக மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது நிகழ்வு உருவாகும். கிட்டத்தட்ட மும்பைக்கு நெருக்கமாக உருவானாலும் இது புயலாக உருவாகாது, மண்டலமாக மட்டும் மாறும். இந்த நிலையில் தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் உடனடியாக அதுவும் தீவிரமடைந்து இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகுது வங்கக்கடலில். அப்போ இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு, அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு. மாத இறுதியில் ரெண்டு சிஸ்டம் இருக்கும், புரியுதுங்களா? இதனால் ரெண்டு சிஸ்டமுமே தென்மேற்கு பருவமழையே கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு எல்லாமே தென்மேற்கு பருவமழையை தான் தீவிரப்படுத்த அமைப்பாகத்தான் இந்த செட்டிங் அப்படியே செட் ஆக போகுது. ஓமன் நோக்கி போகிறதுக்கோ வாய்ப்பே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தென்மேற்கு பருவமழை தொடங்குது. சரி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தென்மேற்கு பருவமழை தொடங்குது. இந்த மழையெல்லாம் தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வருமானா வராது, வராது. தென்மேற்கு பருவமழை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தொடங்க போகுது. ஆனால் இந்த மழையெல்லாம் தென்மேற்கு பருவமழை கணக்கில் வராது. ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து பெய்கிற மழை மட்டும்தான் தென்மேற்கு பருவமழை கணக்கில் வரும் புள்ளி விவரத்தில். இது எல்லாமே கோடை மழையில் வந்துடும். ஏற்கனவே பெய்த மழை, இப்போ பெய்திருக்கக்கூடிய மழை, இப்போ தென்மேற்கு பருவமழை தொடங்கி பெய்ய போகிற மழை எல்லாமே கோடை மழை கணக்கிலே வந்துவிடும். எல்லாமே கோடை மழை கணக்கில் வந்துவிடும்.
ஆக இன்று நாளைக்குள் தொடங்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை எடுத்த எடுப்பிலேயே பிக்கப்புங்க. எடுத்த எடுப்பிலேயே கேரளாவிற்கு பாதிக்கிற மழை, கர்நாடகாவுக்கு பாதிக்கிற மழை, கோவாவுக்கு பாதிக்கிற மழை, மகாராஷ்டிராவிற்கு மிக மோசமாக ஒரு பாதிக்கிற மழை, மும்பையெல்லாம் கன மிகன மழைப்பொழிவை கொட்டி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை எடுத்த எடுப்பிலேயே. தென்மேற்கு பருவமழை ஒரு வாரம் முன்பு முன்கூட்டியே தொடங்கி பருவமழை தொடங்கக்கூடிய நாட்களுக்கு முன்பே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது அரபிக்கடலோர மாநிலங்களை எல்லாம். அதே போல் இந்த மாத இறுதியில் உருவாகக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு ஒடிசா மற்றும் அதனொட்டியுள்ள எல்லாமே ஒடிசாவிலிருந்து வட அதாவது மேற்கு வங்கம் வரைக்கும் உள்ள அந்த மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை தொடங்க போகுது. ஒட்டு மொத்தமாக பருவமழை தொடங்கக்கூடிய நாளுக்கு முன்பே பெரும்பாலான மாநிலங்களில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெரும்பாலான மாநிலங்களில் மழைப்பொழிவு தொடங்கிடும். நாடெங்குமே கிட்டத்தட்ட பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பே எல்லா மாநிலங்களுக்குமே வடகிழக்கு பருவ தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். சரி, தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மாலை இரவு மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி உண்டு. டெல்டாவிற்கும் உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. நாளை இன்றைய மழையில் பாதி. சரி, தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு கேரளா கர்நாடகாவில் தொடங்குவது. தமிழ்நாட்டில் சாரல் மழையாக கணவாய் பகுதிகளில் நாளை காலையிலிருந்து எட்டும். இது நீலகிரி மா நீலகிரி மாவட்டத்தில் நுழையக்கூடிய சாரல், அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பொழியும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லா அணையும், முல்லை பெரியார் அணை, காவிரி அணை, பவானி சாகருக்கு நீலகிரி மாவட்டத்தில் மழை, எல்லா அணைகளும் ஒரு வாரத்திற்கு மழை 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 என்று பேசுபொருளாகவே இருக்கும். பெரும்பாலும் அந்த கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா இதுதான் அதிகப்படியான மழைப்பொழிவாக இருக்கும். கேரளாவிற்கும் கேரளா மழை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகளை நிரப்பும். மேட்டூர் அணை முன்கூட்டியே நிரம்பும். இது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களில் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் நாளை அதிகாலையிலிருந்தே சாரலை எதிர்பார்க்கலாம். நாளை அதிகாலையிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மேற்கு சாரல் வந்துடும். மைசூரிலிருந்து அப்படியே ஈரோடு மாவட்டத்திற்கு வடக்கு பகுதி, சத்தியமங்கலம் பகுதி, அந்த பக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளுக்கான சாரல் துளிகள் வரும். அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதிகளிலிருந்து அப்படியே சாரல் வரும். தேனி மாவட்டத்திலேருந்து மதுரை மாவட்டத்துக்கு சாரல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்படியே நாளையிலிருந்து இந்த சாரல் எட்ட தொடங்கிடும். நாளை தொடக்கம் தான். நாளை தொடக்கம் துளி துளியாக அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் சாரல் விட தொடங்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி நல்ல ஒரு வலிமையான சாரலாக மாறிடும். இருபத்தஞ்சாம் தேதி தமிழ்நாடு முழுவதுமே வலிமையான ஒரு சாரலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவிலே வால்பாறை மற்றும் நீலகிரி இதெல்லாமே ஒரு அச்சுறுத்தும் மழை, ரெட் அலர்ட் கொடுக்கக்கூடியது. தமிழ்நாட்டில் நீலகிரிக்கும் வால்பாறைக்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் நீலகிரிக்கும் ரெட் அலர்ட் கொடுப்பாங்க. அது எதுக்காகன்னா நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் ரெட் அலர்ட் எதுக்குன்னா வால்பாறை பகுதிகளுக்கு ரெண்டு மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒட்டுமொத்த கேரளாவிற்கு ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவிற்கு மழை இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். இந்த மழை தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் நாளைக்கும் பெய்வது வெப்பசலன மழை. ஞாயிற்றுக்கிழமை பெய்வது தென்மேற்கு பருவமழையோட சாரல் மழை. அது தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் துளிகள் நனைக்கும் மழை, தூறல் மழை, வானவில் கொடுக்கும் மழை இதெல்லாமே இருக்கும். இதுலன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு மகாராஷ்டிராவிற்கு ஏற்படுத்த போகிறது, கோவாவிற்கு ஏற்படுத்த போகிறது. வரக்கூடிய இருபத்தைந்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு தாங்காத ஒரு பாதிப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மகாராஷ்டிரா. மிகவும் எச்சரிக்கை மகாராஷ்டிராவிற்கு. மகாராஷ்டிராவில் வெள்ள பாதிப்பு, மகாராஷ்டிராவோட இந்த ரத்னகிரி, அதாவது ஒட்டுமொத்த கோவாவிலிருந்து மும்பைக்கு இடைப்பட்ட பகுதி, அது கொஞ்சம் அச்சுறுத்தும் மழை தான், பாதிக்கும் மழையாக தெரியுது. அது ஒட்டுமொத்த அரபிக்கடலோர எல்லாமே கன்னியாகுமரியிலேருந்து மும்பை வரைக்கும் பாதிக்கும் மழையாக தான் தெரியுது. அது ஒவ்வொரு நாள் ஒன்றுக்கும் ஒவ்வொரு இடம் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும் மழை. ஒரே இடத்துல தினசரி கொட்டிகிட்டே இருக்காது. ஒரு நாள் ஒரு ஒரு பக்கம், அடுத்த ஒரு நாள் இன்னொரு பக்கம் ஆக்சிலேஷனில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த சாரல் இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரம் வரைக்கும் தூறல் விழும். அப்போ உள்ள பாலக்காட்டு கணவாயில் நல்லா இருக்கும். நெகமம் கருமாபுரம் தாண்டி தாராபுரம் வரைக்கும் சாரல் வரும், ஈரோடு வரைக்கும் சாரல் வரும். நல்ல ஒரு புதிய ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதி எல்லாமே சாரல் நல்லா இருக்கும். கயத்தாறுலாம் சாரல் நல்ல சாரல் வந்துவிட வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் அதாவது ஆரல்மொழியை தாண்டி ராதாபுரம் வரைக்கும் சாரல் வரும். விருதுநகர் மாவட்டத்திலே சாரல் தெரியுது, மதுரை மாவட்டத்துக்கே சாரல் தெரியுது. வரக்கூடிய இருபத்தி அஞ்சு இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைலாம் இப்படியே தாங்க இந்த மாதம் இறுதி வரைக்கும் இந்த மாத இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வங்கக்கடல் அரபிக்கடல் ரெண்டுமே ஒரு உறுதியாக ரெண்டு பக்கமும் டிப்ரெஷன் தான் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை புயலாக மாறினா அது வங்கக்கடலில் உள்ளதான் புயலாக மாற வாய்ப்பு இருக்குது, அரபிக்கடலில் டிப்ரெஷனாக தான் இருக்கும். ஆகவே இரண்டு புயலில் ஒரு புயல் தான் உருவாகும். அது ஒன்று சக்தி என்பது வங்கக்கடலில் தான் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கே வங்கக்கடலில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே மாத இறுதி நாளில் வங்கக்கடலில் தான் சக்தி உருவாகும் போல் தெரிகிறது. அரபிக்கடலில் உருவாவது மண்டலமாகவே இருந்து வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி விட்டு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு மட்டும்தான் பாதிக்கிற மழை. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில், கணவாய் பகுதி, காற்று பகுதி, மேற்கு பகுதியெல்லாம் சாரல் மழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வெப்பம் முற்றிலுமாக நாளையிலிருந்து தணிந்துவிடும். சாரல் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் வங்கக்கடலோரம் இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பச்சலன மழை மழை ஆகவே என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இந்த எல்லா மாவட்டத்துக்கும் கிடைக்கிறது அங்கொன்றும் இங்கொன்றும் விழக்கூடிய தூறல் தான், நனைக்கும் மழை ஆங்காங்கே என்பதை புரிந்து கொள்ளணும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கணவாய் காற்று பகுதி தவிர பிற பகுதி எல்லாமே இந்த தூறல் நனைக்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.